குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா தேவா மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்மா தத்மஸ்ரீ குருவே நமக குரு நன்றாக வாழ்க குருவே துணை ஓம் விருஷபத்வஜாய வித்மகே குருணி ஹஸ்தாய தீமகே தன்னோ குரு பிரசோதயாத் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்குண்டான குரு பகவானோட பயிற்சி பலன்கள் அப்படிங்கறத நாம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி இடப்பக்கத்தில் கொடியை வைத்திருக்கும் குரு பகவானே எப்போதும் எங்கள் நேயர்களின் வாழ்வில் அருள்மலை புலிவாய் பிரகஸ்பதியே எங்கள் வாழ்வில் உள்ள தீமைகளை அகற்றி நன்மைகளை அளித்திட வேண்டுகிறேன் குரு பகவானே அப்படின்னு வேண்டிகிட்டு இப்ப குரு பகவானோட பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று அதுதான் நாம பார்க்க போறோம் நவ முழு சுப இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் மே மாசம் பதினாலாம் தேதி தமிழுக்கு விசுவாவசு வருடம் சித்திர மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி கிழமை ரிஷபராசியிலிருந்து மிதனராசிக்கு பயிற்சி ஆகிறார் புதனோட சொந்த வீட்டுக்கு புதன்கிழமையே குரு பகவான் போறாரு அங்கே இருந்துட்டு தன்னோட அஞ்சாம் பார்வையால ராசியை பார்ப்பார் ஏழாம் பார்வையால் தனுசு ராசியை பார்ப்பார் ஒன்பதாம் பார்வையால் கும்பராசியை பார்ப்பார் இந்த குரு பகவானோட பயிற்சி காலகட்டத்துல என்னென்ன நன்மைகள் நடக்கப்போகுது அப்படிங்கறத அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமா கடகராசிக்கு போயிடுவார் நவம்பர் பதினொன்னாம் தேதி மறுபடியும் மிதனராசிக்கு ராசிக்கு வருவார் இந்த குரு பகவானோட பயிற்சி காலகட்டம் இந்த அதிசார காலகட்டம் இது எல்லாம் சேர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கறத ரொம்ப துல்லியமா கணிச்சு உங்களுக்கு கொடுக்குறேன் ராசி நேயர்களே உங்களுக்கு இந்த குரு பகவானோட பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் உங்களோட ராசியிலேயே குரு பகவான் இருந்தார் ராசியில குரு இருந்தார் அப்படின்னா பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சர்வசாதாரணமா சொல்லிடலாம் இதுக்கு பெரிய ஜோதிட ஞானம் அப்படின்லாம் தேவையில்லை சாதாரணமா நீங்க எந்த ஜோசியரை கேட்டாலுமே ஜென்ம குரு அப்படிங்கிறவரு எதுவும் தரமாட்டார் அப்படிங்கிறத ரொம்ப சுலபமாவே சொல்லிடுவாங்க அப்படிப்பட்ட இடத்துல ஜென்ம குருவா இருந்துட்டு இப்போ அவர் உங்களோட ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போற குரு இருக்கிறதுலயே ஒரு சிறப்பான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லலாம் அதோட இவ்வளோ நாளா ஜென்மஸ்தானத்துல குரு இருந்தார் இல்லைங்களா அப்ப உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் பகை கிரகம் அவர் தேவகுரு உங்களோட ராசியாதிபதி சுக்கரன் அசுரகுரு அப்ப அப்போ பகை வீட்டுக்குள்ளே குரு உக்காந்துக்கிட்டு நிறைய தடங்கள் தான் கொடுத்துருப்பார் ஒரு வண்டியில் ஒரு பக்கம் காலமாட்டையும் இன்னொரு பக்கம் எரும மாட்டையும் கட்டின மாதிரி தான் இருந்திருக்கும் நாம் ஓட்டுற பக்கம் வண்டி ஓடாது வண்டி அது போட்டுக்காக எங்கேயாவது ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்துட்டு போவோம் அதில் தான் நாம் பயணம் செஞ்சாகணும் அப்போ போகிற இடத்துக்கு எங்கே நாம் போகிறது இங்கிட்டு இது இருக்கும் இங்கிட்ட இதில் இருக்கும் அப்போ மற்றவங்க ரெண்டு நாளில் போக வேண்டிய இடத்துக்கு நாம் இரநூறு நாள் ஓட்டிக்கிட்டே போயிட்டு கிடக்க வேண்டியது தான் இப்படி தான் நிலம் இருந்தது இப்போ உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டுக்கு சனி அப்படிங்கிறவரும் வந்திருக்காரு சனிப்பயிற்சி நடந்த உடனேயே மே பதினாலாம் தேதியே குரு பயிற்சி நடக்குது அப்படிங்கறது அற்புதமான இடம் அதாவது லாப வீட்டுல சனி தன வீட்டுல குரு ரெண்டு பேரும் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப வாழ்க்கையில முடிவெடுக்க முடியாம சில விஷயங்கள்ல தவிச்சிருப்போம் இப்ப கல்யாணம் பண்ணணும்னு வீட்டுல சொல்லியிருப்பாங்க கல்யாணம் பண்ணணும்னா நம்ம எங்க வெளிநாட்டுல இருக்கோம் இல்ல வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கோம் சொந்த ஊர்ல போய் கல்யாணம் பண்ணிட்டு குடியிருந்தா அங்க ஒன்னும் பொழுப்பு தலப்பு இல்லை நம்ம இப்ப இங்க சம்பாதிக்கிற காசு சொந்த ஊர்ல சம்பாதிக்க முடியாது இங்க உணாது குடும்பத்தை வச்சுக்கலாம்னா இந்த வருமானம் வந்து இனிமே நான் வாடகைக்கு வீடு எடுத்து கட்டுப்படி ஆகுமான்னு தெரியல இந்த மாதிரி ஏதாவது நாம நினைச்சதெல்லாம் குழப்பமாகவே இருந்திருக்கோம் இல்லையா அதுல எல்லாம் ஒரு நல்ல முடிவு அப்படிங்கிறது வந்துடும் மாதிரி திருமணம் அப்படிங்கறது நடந்துரும் அதுல எந்த கருத்தும் இல்லை தனவாக்கு குடும்பஸ்தானத்துல அற்புதமான இடத்துல குரு பகவான் இருக்காரு அப்படிங்கிறப்ப திருமண தடையில இருந்த ரிஷவராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்குள்ள திருமணம் அப்படிங்கிறது உறுதி அதாவது நல்ல ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மனைவி நல்ல படிச்ச நல்ல குடும்ப பின்னணி உள்ளவங்க அமைய போறாங்க அது மாதிரி ரிசபராசி பெண்களுக்கும் நல்ல கணவர் அப்படிங்கிறவங்க அமைவாங்க எத்தனையோ இடத்துல வரன் பார்த்தும் அமையாத திருமணம் இப்ப தேடி வரப்போகுது உங்களை தேடியே வரன் வரும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான குறிப்பாயிற்சி அது மாதிரி தொழில் ரீதியா பாத்தீங்கன்னாலும் சரி பத்து ரூபா வருமானம் வரவே இல்லை ஒரு கடை வச்சிருந்தேன் அதை என்னத்த பண்ணுறது எங்கேயாவது வேலைக்கே போகலான்னு சொல்லிட்டு மூடி போட்டேன் திரும்ப துறக்கிற அளவுக்கு நம்மகிட்ட பத்து ரூபா ஒன்னும் முதலிடம் இல்லை தொடங்கினாலும் முன்னுக்கு வருமான்னு தெரியல அப்படின்னு இந்த மாதிரி தொழில் ரீதியா பின்னடைவுகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தவங்க கூட புட்டி இருந்த கடையை மறுபடியும் திறக்கலாம் மூடி வச்சிருந்த தொழில மறுபடி திறக்கலாம் நல்ல லாபம் அப்படிங்கிறத பத்து ரூபா அற்புதமா நீங்க சம்பாதிக்கலாம் இப்ப தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பேச்சை மூலதனமா கொண்டு தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் பெரிய அளவுல சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதுதான் ரொம்ப முக்கியம் ஏன்னா தன வாக்கு குடும்பம் அப்போ இந்த வாக்குஸ்தானத்துல குரு நம்ம இப்போ ஒரு பெரிய பேச்சாளர் ஒரு விரிவுரையாளர் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் அரசியல் பேச்சாளர் ஒரு டிவில நிகழ்ச்சி தொகுக்கிறேன் ஒரு யூடியூப்ல பேசிட்டு இருக்கேன் ஒரு ஜோதிடர்கள் இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் விசவராசிக்காரர்களா இருந்தா நல்ல வருமானம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தேடிக்கிட்டு வரும் அது மாதிரி வாக்குஸ்தானத்துல குருவே அமர்ந்திருக்கார் அப்படிங்கிறதால கொடுத்த வாக்கை காப்பாற்றி புடுவீங்க ஒருத்தட்ட பத்து ரூபா கடை வாங்கி இந்த தரேன் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துக்கு பணம் வந்துடும் இந்தாப்பா அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுறது இந்த மாதிரி கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தனஸ்தானமும் அதுதான் அப்படிங்கறதால இதுக்கு மேல உங்களுக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை இதை கடை கடை இருந்தாலும் அடைச்சிப்பிட்டு பத்து ரூபா நிம்மதியா இருக்கலாம் ஒரு வீடு கட்டலாம் ஒரு இடம் வாங்கலாம் ஒரு விவசாய நிலம் வாங்கலாம் ஒரு ஆடு மாடு கோழி வாங்கலாம் ஒரு பைக் வாங்கலாம் கார் வாங்கறான் அப்படிங்கிற அளவுக்கு பத்து ரூபா பணம் அப்படிங்கிறது வரும் அப்ப காசு கொடுக்கக்கூடிய இடத்துல குரு வரார் அப்படிங்கிறப்ப கண்ணாபுனாடு காசு வரும் அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் இது அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் கடந்த காலகட்டத்தில் மனஸ்தாபங்கள்ல பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேரலாம் ஏதோ ஒரு சின்ன சண்டை சச்சரவு கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறவங்க கூட இப்போ ஒன்னு சேரலாம் ஒரு விவாகரத்து வரைக்கும் போனவங்க கூட மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு அதுமாரி காதல் உறவுல இருந்து பிரிந்து போனவர்கள் மறுபடியும் இப்போ ம கல்யாணம் அப்படிங்கிற அளவுக்கு போகலாம் அப்படி ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறத இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்க குரு பகவான் கொடுப்பாரு அதே மாதிரி குடும்பத்துல பொறுப்பு இல்லாமல் இருந்த ஆண்கள் குடும்பத்துல பெருப்பு இல்லாமல் இருந்த பெண்கள் எல்லாம் கூட இதுக்கு மேலே நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் நம்ம பிள்ளை குட்டி அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் ஒரு பொறுப்போட வருவாங்க இதே காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு ஆறாவது வீடான துலா ராசியை பார்க்கிறார் ஆறு அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு அர்த்தம் அதாவது உங்களோட உடம்புல ஏதாவது வியாதி இருக்கு இல்ல அடிக்கடி வைத்திய செலவு பண்ணிட்டு குடும்பத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போகுது பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்ல மனைவிக்கு உடம்பு சரியில்ல பெத்ததாய்க்கு உடம்பு சரியில்ல தவப்பனுக்கு உடம்பு சரியில்ல இப்படி ரூபா ஆஸ்பத்திரி கொட்டிட்டு கிடந்தவங்களாம் இதுக்கு மேல மருத்துவ செலவுலேருந்து இருந்து வெளியே வரலாம் இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல போட்டியாளர்கள் இருந்திருப்பாங்க சக ஊழியர்கள் நமக்கு ஆகாம இருந்திருப்பாங்க நம்மளை எப்படியாவது காலி பண்ணுன்னு நினைப்பாங்க இந்த மாதிரி எதிரிகள் இருந்திருப்பாங்க பகை இருந்திருக்கும் அது எல்லாம் பந்தாடப்படும் நம்மளை பார்த்தா நேர்ல காலில் உந்துரும் நம்மளை பானை பார்த்தன்னு வச்சுக்க அவனை உடம்பு டா ரெண்டுல ஒன்று பார்க்குறேன் அப்படின்னா கூட நேர்ல வந்தோடனே சரிப்பா ஏதாவது தெரியாம பேசிட்டோம் போயிட்டா வந்துட்டப்பா எல்லாம் மனசுல வச்சுக்காதப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களை தேடி வரக்கூடிய பகை அப்படிங்கிறது விலகம் மாதிரி கடங்கண்ணி இருந்தா அடைக்கலாம் நட்டு அடவுல இருக்கணும் ஏன்னா ஏற்கனவே ஜென்மத்துல குரு இருந்தாருன்னா நகை அடவு வைக்க வச்சிருப்பாரு அப்ப அந்த நட்டெல்லாம் கொஞ்சம் மூட்டு வைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதையும் இந்த ஆறாம் இட குரு பார்வை அப்படிங்கிறது கொடுக்குது எட்டாம் இடத்துல குரு பார்வை இருக்குங்கிறதால விலகி போன சொந்தங்கள் விரும்பி வந்து சேரலாம் ஏதோ ஒரு பங்காளிகள் வகையில உரமுறை வகையில ஒரு பிரிவு ஏற்பட்டுருச்சு ஒரு சின்ன மனஸ்தாவம் பேசுகிறது இல்லைங்கிறவங்க கூட ஒண்ணு சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கு நிம்மதியா தூக்கம் வரும் உங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டேன் இல்ல கடன் ஒன்று இருக்கு இல்ல அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு எதையாவது நினைச்சு ராத்திரில தூங்காம கிடந்த ரிசவ ராசிக்காரர்கள்லாம் இப்ப நான் நல்லா இருக்கேன்டா சாமி ஆளை ஏஞ்சி அந்த வேலையை பார்த்தா போதும்னே வேலை நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு தினம் நிம்மதியா தூங்கலாம் அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறத இந்த எட்டாம் இட குரு பார்வை அப்படிங்கிறது கொடுக்கும் அது மாதிரி குரு பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு பத்தாவது வீட்லேயும் படுது அதாவது இந்த குருப்பெயர்ச்சி நடந்து நாலு நாள்ல பாத்தீங்கன்னா ராகு பத்தாம் வீட்டு கும்பராசிக்கு வராரு மீனத்தில இருந்து அப்ப பத்துல ஒரு பாவி இருக்கணும் அந்த பாவியா ராகு வந்து பத்துல உட்கார போறார் தொழில் ஸ்தானத்துல அந்த பாவிய ராகு பார்த்து புனிதப்படுத்துறார் அப்ப வள்ளி எல்லி குடுக்க போற நேரம்னே சொல்லி போலாது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு ரிசவராசிக்காரர்களை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படி ஒரு யோகா அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும் குறிப்பா தொழில்ல உச்சத்தை தொடரலாம் என்ன தொழில் வேணாலும் தொடங்குங்க ஏதோ செஞ்சு பாத்துரும் அப்படின்னு நீங்க விளையாட்டுக்கு இறங்கினாலும் சரி இல்ல வீம்புக்கு இறங்கினாலும் சரி இறங்குற தொழில நீங்க சாதிக்கக்கூடிய அற்புதமான நேரம் அப்படிங்கறது உங்களுக்கு இந்த குரு பயிற்சியால வந்திருக்கு ரொம்ப நல்ல நேரம் நான் சும்மா முக அலங்காரத்துக்காக சொல்லணும் உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லல மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அதாவது மே பதினாலு குரு பயிற்சி பதினெட்டு ராக பயிற்சி அடுத்த நாலு நாள்ல அப்படிங்கும் போது இந்த மே மாசத்துக்கு பிறகு நீங்க தொடங்கக்கூடிய எந்த இருந்தாலும் உங்களை உச்சத்துக்கு போய் போய்விடும் அதுல எந்த மாற்றமும் இல்லை மிக அற்புதமான ஒரு மாசம் வாழ்க்கையில இதுவரைக்கும் பார்க்காத ஒரு உன்னதமான மாசத்தோட தொடக்கமா உங்களுக்கு மே இருக்கும் அதன் பிறகு இந்த வருஷம் புல்லாவே டாப்பு தான் இந்த குரு பயிற்சி அப்படிங்கறதான் உங்க வாழ்க்கையை புரட்டி போட போற ஒரு குரு பயிற்சி இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்